ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். என்னுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இப்போ நான் சொன்ன மந்திரம் உங்களுக்கு என்னன்னு தெரியும், தெரியலன்னா சொல்கிறேன். காயத்ரி மகா மந்திரம். இதை ஏன் மகா மந்திரம்னு சொல்கிறாங்க? இந்த காயத்ரி மகா மந்திரத்தை எல்லா மந்திரங்களுக்கும் உச்சமாக சொல்லுவாங்க. இது ஒரு மணிமகுடம் போன்றது. இது மந்திரங்களுக்கெல்லாம் ஒரு தாயின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை இந்த அளவுக்கு உயர்த்தி சொல்ல காரணம் என்ன? இந்த காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளோ மகத்துவமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே அதற்கு மிகுந்த மகத்துவம் உண்டு. நீங்கள் இதை கற்றுக்கிட்டு சரியான உச்சரிப்போட சொன்னீங்கன்னா உங்களுடைய ஞான வாசல் திறக்க ஆரம்பிச்சிடும். எந்த வேதத்தில் இருக்கிற எல்லா மந்திரங்களையும் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப உரியத்தணும், உங்களுடைய நாபி கமலத்திலேருந்து அந்த மந்திரங்களோட துவனி கரெக்டாக உச்சரிக்கணும், எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த காயத்ரி மந்திரத்தில் இந்த 5 சந்தஸை நாம் கரெக்டாக சொன்னோன்னா நம்மளுடைய ஞான வாசல் திறக்கும். ஞானவாசல் என்னங்க? அந்த ஞானவாசல் தான் நம்மளுடைய ஆக்னை சக்கரம், நெற்றிக்கண்ணு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதாவது நம்மளுடைய ஞானத்தின் வாசல் திறக்கப்பட்டால் நாம் முக்தி நிலையை அடைவோம். என்ன ஞானம்னா என்ன? ஞானம் என்றால் தெரிந்து கொள்ளுதல். இப்போ சாதாரணமாக உலக வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறீங்க, இதெல்லாம் நிலையாமை. ஆனால் நிலையுள்ளதை தெரிந்து கொள்ளுதல் தான் உண்மையான ஞானம்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஞானத்தின் பாதையை திறக்கக்கூடிய சாவி தான் காயத்ரி ஜபம். இப்போ இன்னும் கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம காயத்ரி மந்திரத்தோடைய உயர்வை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறம் இதை ஏன் மற்றவங்க சொல்லக்கூடாதுன்னு மற்றவங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்றதையும் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. சரி, நம்ம காயத்ரி மந்திரத்துக்கு வருவோம். காயத்ரி மந்திரம்ன்றது விஸ்வாமித்திர மகரிஷினால நமக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ அவரை ஏன் விஸ்வாமித்திரர்னு சொல்றாங்க? விஸ்வம் உலகம், உலகத்திற்கு அவர் நண்பர், அதனால மித்திரர், விஸ்வாமித்திரர்னாங்க. ஸோ தன்னுடைய சந்ததிகள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் இந்த மந்திரத்தை கொடுத்தாரு. அவர் எப்படி அவரவே மந்திரத்தை ஏற்றுவாரா? கிடையாது. ரிஷிகள் இந்த மந்திரங்கள்லாம் கொடுக்குறாங்கன்னா அவங்களா மந்திரத்தை ஏற்றுறது கிடையாது, அவங்களா எழுதுறது கிடையாது. இன்னொன்று பண்ணீங்கன்னா, நம்ம ஞானவாசல் திறந்து நமக்குள்ள நம்ம ஒன்றும் போது, நம்ம ஆன்ம உணர்வை தொடும் பொழுது பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் உள்ள உறவு என்னன்ற ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சிடும். அதுதான் யோகம், இணைதல்னுவோம். இந்த இணைதலை அவங்க ஏற்படுத்திக்கிட்ட பிறகு அவங்களுக்கு மந்திர திருஷ்டா ஏற்படும். மந்திர திருஷ்டானா என்னன்னா, உங்களுடைய மனதை, உங்களுடைய வாழ்வின் திறனை மேம்படுத்தக்கூடிய அதிர்வலைகளுடைய பார்வை அவங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா 54 வித ஒளித்தன்மைகள் இருக்கு. இந்த ஒளித்தன்மைகள் அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஆனால் எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும், பெரியவங்க சொன்ன வரைக்கும் நான் சொல்றது 54 வித ஒளித்தன்மைகள். இதை உணர்ந்த வரைக்கும் அவங்க இந்த 54 வித ஒளித்தன்மைகளும் அதிர்வுத்தன்மைகளும் இந்த உலகத்தை இயக்குபவை. இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது, நம்ம உடம்பு தாங்க முடியாத விஷயங்களும் இருக்குது, நம்ம உடம்பு ஏற்றுக்க கொள்ளக்கூடிய விஷயங்களும் இதில் அடங்கி இருக்குது. ஸோ இதனால் அவங்க ரிஷிகள் அதை பண்ணும்பொழுது இதை சமஸ்கிருதத்தை பார்த்தீங்கன்னா தேவபாஷைன்னு சொல்லுவாங்க. ஏன் தேவபாஷைன்னு சொல்கிறாங்கன்னா, அது வந்து தேவர்கள்னா யார்? தேவன் ஒரு விஷயம் சொன்னோம்னா நம்மை விட உயர்ந்தது. ஸோ அந்த உயர்ந்ததோட அதிர்வுகள்ன்றதுனால அது தேவபாஷைன்னு சொல்கிறோம். இதில் எழுத்துக்களின் மூலமாக நமக்கு வகுத்து கொடுத்து அதை காயத்ரி ஜபமாக விஸ்வாமித்திரர் இயற்றி நமக்கு கொடுத்திருக்காரு. இதை சொல்லும் பொழுது தன்னுடைய சந்ததிகள் நல்லா இருப்பாங்க, நம்ம உலகம் நல்லா இருக்கும், செழிப்பாக இருக்கும். இதை உச்சரிக்கிறவன் மட்டும் நல்லா இருக்க மாட்டான், அவனை சுற்றி இருக்கிற எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அதனால் இந்த காயத்ரி ஜபத்தோடைய மேன்மையை இந்த அளவுக்கு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இந்த காயத்ரி ஜபத்தை உச்சரிக்க தவறாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த காயத்ரி ஜபத்தை பெண்கள் ஜபிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் மற்றவங்க ஜபிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மற்றவங்கன்னும் பொழுது தான் அது ஒரு இஷ்யூ ஆயிடுது. இது மற்றவங்க அதெல்லாம் கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க, பிறப்பால் யாரும் அந்த இனத்தை சேர்ந்தவங்கெல்லாம் கிடையாது. அவங்க தான் அதை சொல்லணும் அப்படியெல்லாம் கிடையாது. இவங்க ஏன் பிராமணன் சொன்னாங்கன்னா, பிரம்மத்தை உணரும் பாதையில் போகிறான் பார்த்தீங்களா, அந்த பாதையில் போறவன் இவன் ஈஸியாக கற்றுப்பான், அவனால் உச்சரிக்க முடியும், அவனுக்கு அந்த தாகம் இருக்குது, அதனால் இதை கற்றுக்கிட்டு அவன் மற்றவங்களுக்கும் மேன்மையானவனாக ஆயிடுவான், தனக்கும் மேன்மையை பாராட்டி கொள்வான்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மந்திரத்தை அவங்க பாராட்டணும்னு சொன்னாங்க, இப்போ ஜபிக்கணும்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம், யோனியில் பிறப்பதால், அதாவது ஒரு பெண் மூலமாக பிறப்பவன் அந்த இனத்தை சேர்ந்தவன்லாம் கிடையாது, உங்களுடைய தகுதியின் அடிப்படையில் தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாரத மகரிஷி சூத்திரர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்று பிராமணன் ஆனார். ராமன் சத்திரியன், விஸ்வாமித்திரர் சத்திரியன். இவங்கெல்லாம் வந்து தன்னை பார்த்து கொண்டார்கள். அதாவது அதை தான் பாப்பான்னு சொல்லுவாங்க, பார்ப்பவன் சொல்லுவாங்க. தன்னுள் பார்க்க கற்றுக்கொண்டால் அவன் பிராமணன். இதை தான் சொல்லுது. நீங்கள் வந்து வியாபார தந்திரம் பெற்றீங்கன்னா வைசியர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அந்த காலத்தில் பண்ணாங்க. ஆனால் நாம இந்த காலத்துலேயும் வேற விஷயத்தில் பண்ணி அதை ரொம்ப மற்றவங்களை ஏளனம் பண்ணுறதுல குறியா இருக்கும். சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போ இந்த பிரம்மத்தை தேடுபவன் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த உச்சரிப்பை கத்துப்பான். இன்னொரு விஷயம், ஒரு ஆபத்தான விஷயம் இருக்கு. பெண்கள் இதை சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்கன்னு இப்ப சொல்றேன். பெண்கள் ஆண்களை போல உடல் தகுதி பெற்றவங்க இல்லை. அவங்க வந்து மாதவிடாய் வருது, குழந்தை பிறப்பு, இந்த மாதிரியான பல விஷயங்களை பார்க்கணும். அவங்கள அதுக்கு தான் சக்தின்னாங்க. ஆணன் மகனை விட அவங்க மேன்மையானவங்க. இருந்தாலும் இந்த மந்திரத்துடைய அதிர்வலைகளை தவறாக உச்சரிச்சிட்டாங்கன்னா அது ஆப்போசிட் ரியாக்ஷனை காட்டிடும். ஸோ அவங்களுடைய உடல் பாதிப்புக்குள்ளாகுன்றதுக்காக தான் அவங்கள இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் இதை கற்றுக்கொண்டு அவர்களும் உச்சரிக்கலான்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதை சொல்ல மறந்துட்டாங்க எல்லாரும். அவங்க சரியா அந்த அதிர்வுகளை கற்றுக்கொண்டு அதை செய்தால் நிச்சயம் பலன் பெறலாம். அதே போல மற்றவங்களும் சொல்லலாம். ஏன்னா இந்த காயத்ரி ஜபம் உச்சரிக்கும் போது ஸ்பஷ்டமா வரணும். எதுவுமே ஒரு எழுத்து கூட மாறி வந்துடக்கூடாது. என்ன ஆகும்னு நான் சொல்றேன். அப்படி மாறி வந்தால் உங்களுடைய அதிர்வுத்தன்மை அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆப்போசிட் ரியாக்ஷன் என்னென்ன நடக்கும்னா, உடல் ரீதியாக பாதிப்புகள் உண்டாகும், உங்களை சுற்றி பாதிப்புகள் உண்டாகும், நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் உங்களை அணுக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த மந்திரங்களோட அதிர்வலை அந்த அதிர்வலைக்கு போனால் தான், அந்த ஃப்ரீக்வன்சிக்கு போனால் தான். அது எப்படி சொல்கிறதுனா, உதாரணத்துக்கு ஒரு ரேடியோ எஃப்எம் வைக்கிறீங்க, இதை 0.202 எஃப்எம்ல வைக்கிறீங்க, இப்படியெல்லாம் வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி வைப்பீங்க பார்த்தீங்களா? அதே போல தான் இந்த ஃப்ரீக்வன்சி காயத்ரி ஜபம் ஃப்ரீக்வன்சி கரெக்டாக இருந்தால்தான் அது ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்காது. சப்போஸ் மாறிச்சுன்னா இந்த மாதிரியான வேதனைகள்லாம் வர, பித்து பிடிச்சிரும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருன்றதுக்காக தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இதை குரு மூலமா ஒழுங்கா கத்துக்கிட்டு பண்ணுங்கன்றாங்க. இன்னிலிருந்து நீங்களும் காயத்ரி ஜபத்தை தொடர்ந்து உச்சரிங்க, சரியா கத்துக்கிட்டு அந்த உச்சரிப்பு முறைகளை நீங்க சரியானபடி பண்ணீங்கன்னா உங்க குடும்பம் மட்டும் செழிப்பு இல்லை, இந்த நாடே செழிப்பு. அதுக்கு முன்னாடி இதை முடிக்கிறதுக்கு முன்னால ஒரே ஒரு சின்ன விஷயம், காயத்ரி ஜபத்தை இன்னொரு தடவை சொல்றேன், அதை நல்லா உச்சரிப்பை கேட்டுக்கங்க. அது மட்டும் இல்லாம இந்த காயத்ரி ஜபத்தோட அர்த்தத்தையும் சொல்றேன். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். ஓம் என்பது மூலமந்திரம். மூலமந்திரம்னா என்னன்னா எல்லாவற்றிற்கும் மூல மந்திரம்ன்றது தான் ஓம். அந்த அதிர்வுத்தன்மை தான் ஓம். ஒவ்வொரு அணுவின் சுழற்சியிலையும் அந்த ஓம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க இந்த ஓமை சொல்லி சொல்லி பழக்கப்பட்டீங்கன்னா நீங்க காதை திறந்து இந்த இடத்துல நின்னாலும் இப்போ எனக்கு கேட்குற மாதிரியே ஓம் கேட்கும். ஆனா எனக்கு தான் கேட்கும், அதை உணர். அதுக்கப்புறம் 5 சந்தஸ், பூட் புவ சுவக, 3 உலகங்கள். இந்த 3 உலகங்களையும் படைத்த தத்சவிதுர் வரேண்யம், இந்த 3 உலகங்களையும் படைத்த அந்த மேலான பரம்பொருளின் சுடருகின்ற ஒளியை, பர்கோ தேவஸ்ய தீமகி, சுடருகின்ற ஒளியை தியானிப்போமாக. தியோ யோனக பிரச்சோதயாத், யார் நம் அறிவை தூண்டுகிறாரோ. இதோட அர்த்தம் இதுதான். ஆனா இந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு பேசுறதுனாலலாம் கிடையாது. ஆனா இந்த மந்திரத்தோட அதிர்வுகள் தான் ரொம்ப முக்கியம். அதனால இந்த மந்திரத்தோட அதிர்வுகளை சரியா ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி உங்க வாழ்க்கையை செம்மையாக்குங்க, நாடையும் செம்மையாக்குங்க, இந்த உலக மக்களையும் அமைதியா வாழ வைக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தனும் கத்துக்கிட்டு ஒழுங்கான முறையில இந்த மந்திரத்தை தியானிப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.